வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் அதிசயமாக தோன்றிய பாரிய இரத்தினக்கல் பாறை. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் அடக்குமுறையை மீண்டும் உருவாக்கும் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் எச்சரிக்கை. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு அமைச்சரவை அனுமதி. விடத்தல்தீவு குறித்து அரசாங்கத்தின் அதிரடி தீர்மானம். மலையக மக்களின் காணி உரிமைக்கு சர்வதேச ஆதரவு. மனோ கணேசன் முக்கிய கலந்துரையாடல். வடக்கில் முதலிட முதலீட்டாளர்கள் ஆர்வம், ஆளுநர் தெரிவிப்பு. கண்டி கலகா தெல்தோட்டவத்தை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் அருகே ஒரு பெரிய நீல நிற பாறை தோன்றியதை அடுத்து அங்கு போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பாறை ஒரு இரத்தினக்கல்லாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. டிட்வா சூறாவளியின் பொழுது ஏற்பட்ட மண் சரிவுடன் இந்த பாறை உயர்ந்த பகுதியிலிருந்து தாழ்வான பகுதிக்கு தள்ளப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. மண் சரிவு பல வீடுகளையும் அந்த பகுதியிலுள்ள கோயிலையும் சேதப்படுத்தியுள்ளது. புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்த கோயிலை எதிர்வரும் மார்ச் மாதம் திறப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. பேரழிவுக்கு பிறகு கோயிலுக்கு அருகில் பல்வேறு வண்ணங்களில் ஒரு கல் முதலில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த இடத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஒளி வெளிப்படுவதாக தகவல் பரவியதால் பாறையை பார்க்க ஏராளமான மக்கள் வந்துள்ளனர். மேலும் அதை கட்டுப்படுத்த போலீசார் பாதுகாப்பை நிறுத்தியுள்ளனர். சுமார் 1 டன் எடையுடைய இந்த பாறையை நேற்று மாலை ரத்தினக்கல் மற்றும் நகைகள் ஆணைய அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இலங்கையில் புதிதாக முன்மொழியப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் அல்லது உத்தேச அரச பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கும் சட்டம் தொடர்பில் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தமது விமர்சனத்தை வெளியிட்டுள்ளது. 2025 டிசம்பரில் நீதியமைச்சால் வெளியிடப்பட்ட இந்த யோசனை தற்போதைய சர்ச்சைக்குரிய பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றாக கொண்டுவரப்படவுள்ளது. ஆனால் இந்த புதிய சட்டத்திலும் பழைய சட்டத்தைப் போல மனித உரிமை மீறல்களுக்கு வழிவகுக்கும் ஆபத்தான பிரிவுகள் இருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த யோசனையில் பயங்கரவாதம் என்பதற்கான விளக்கம் மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் இல்லாமலும் உள்ளது. இது அரசியல் செயற்பாடுகள் மற்றும் அமைதியான போராட்டங்களை முடக்குவதற்கு பயன்படுத்தப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக நிறுத்தி வைக்கவும் புதிய சட்டத்தை உருவாக்கும் போது பொதுமக்கள் மற்றும் நிபுணர்களின் கருத்துக்களை உள்வாங்கி மனித உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் அதை மாற்றியமைக்க வேண்டும் என்றும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான 2026 வரவு செலவு திட்ட நிவாரணங்களை வழங்குவதற்கான முறைமைக்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் தொழிலுக்கேற்ப நியாயமான நாளாந்த சம்பளத்தை வழங்கும் நோக்கத்துடன் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த ஆக குறைந்த சம்பளத்தை 1550 ரூபாய் வரை அதிகரித்தல் மற்றும் வருகைக்கான நாளாந்த ஊக்குவிப்பு கொடுப்பனவாக அவர்களுக்கு 200 ரூபாய் வழங்குவதற்கு நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி 2026 வரவு செலவு திட்டத்தில் முன்மொழிந்துள்ளார். அதற்கமைய குறித்த முன்மொழிவை அமுல்படுத்துவதற்காக 5000 மில்லியன் ரூபாய் நிதி 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் போது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய அரசு செலுத்த உத்தேசிக்கும் ஊக்குவிப்பு கொடுப்பனவை ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து அமுலாகும் வகையில் 6 மாத காலத்துக்கு ஏற்புடைய பெருந்தோட்ட கம்பெனிகளூடாக செலுத்துவதற்கும் அதன்பின் தொடர்புடைய அனைத்து தரப்பினரிடம் கேட்டறிந்து மேற்குறித்த ஊக்குவிப்பு கொடுப்பனவை நேரடியாக தோட்ட தொழிலாளர்களின் தனிப்பட்ட வங்கிக் கணக்கில் வரவு வைப்பதற்கும் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு திட்டமிட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள குஷ் போதைப்பொருளுடன் இலங்கை பயணியொருவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேறும் போது போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். மீன் வளர்ப்பு திட்டத்தை எளிதாக்குவதற்காக விடத்தல் தீவு இயற்கை காப்பகத்தின் எல்லைகளை மாற்றிய முந்தைய அறிவிப்பை ரத்து செய்து அரசாங்கம் புதிய அசாதாரண வர்த்தமானியை வெளியிட்டுள்ளதாக சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். முன்னாள் வனவிலங்கு மற்றும் வனவள பாதுகாப்பு அமைச்சர் பவித்ரா வன்னியாராய்ச்சியின் காலத்தில் வெளியிடப்பட்ட 2024 மே 6ஆம் தேதியிடப்பட்ட முந்தைய வர்த்தமானி எண் 2383/5 ரத்து செய்வதற்காக 2025 நவம்பர் 21ஆம் தேதியிடப்பட்ட 2463/47 இலக்க அசாதாரண வர்த்தமானி முறையாக வெளியிடப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நீதிமன்றம் தெரிவித்தார். இதன்படி ரத்து செய்யப்பட்டதை கருத்தில் கொண்டு கோரப்பட்ட முதற்கட்ட நிவாரணம் வழங்கப்பட்டதால் மனுதாரர்கள் தங்கள் மனுக்களை திரும்பப் பெற முடிவு செய்துள்ளதாக அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மனுக்கள் இலங்கை வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம், சுற்றுச்சூழல் அறக்கட்டளை நிறுவனம் மற்றும் சுற்றுச்சூழல் நீதி மையம் உள்ளிட்ட பல சுற்றுச்சூழல் அமைப்புகளால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மலையக மக்களின் காணி உரிமைகள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் டெமி லம்பேர்ட்டுடன் தமிழ் முற்போக்கு கூட்டணியினர் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டனர். மலையக சமூகத்தின் கௌரவம், பாதுகாப்பு, நீதி மற்றும் விட்டுக் கொடுக்க முடியாத அடித்தளமாக காணி உரிமைகள் அமைய வேண்டும் என்பது இந்த கலந்துரையாடலின் முக்கிய நோக்கமாக இருந்ததாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்தார். முதலீட்டாளர்கள் வடக்கு மாகாணத்தில் முதலீடு செய்வதற்கு ஆர்வமாக உள்ள நிலையில் அதற்கான அடிப்படை உட்கட்டுமானங்களை மேம்படுத்தி முதலீட்டுக்கேற்ற சூழலை உருவாக்க வேண்டிய பொறுப்பு எமக்கு உள்ளது என வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் தெரிவித்தார். கலந்துரையாடல் ஒன்றில் உரையாற்றிய ஆளுநர் தெரிவிக்கையில், போர் முடிவுற்று 16 ஆண்டுகள் கடந்த போதிலும் வடக்கு மாகாணம் மீள கட்டியெழுப்பப்படுவதில் சவால்களை எதிர்கொண்டுள்ளது. எனவே எதிர்காலத்தில் அதிகரிக்கவுள்ள சுற்றுலா பயணிகளை கருத்தில் கொண்டும் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள முதலீட்டாளர் மாநாட்டை கருத்தில் கொண்டும் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும். எமது மாகாணத்தின் மூலப்பொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்டு மீண்டும் முடிவுப் பொருட்களாக இங்கே விற்பனைக்கு வரும் நிலை மாற்றப்பட வேண்டும். இங்கே அவற்றை பெறுமதிசார் பொருட்களாக மாற்றுவதற்கு பொறிமுறைகள் அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.